Friends, welcome back to Jayanthi tiny kitchen. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நைன்டி கிட்ஸ் எல்லாருக்குமே பிடிச்ச தேன் மிட்டாய் தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேன் மிட்டாய் செய்ய தேவையான பொருட்கள் வாங்க பார்க்கலாம். இட்லி மாவு, சீனி, உப்பு, ஏலக்காய், கேசரி பவுடர், இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். ஒரு கப் சீனிக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு கிண்ணத்தையும் வச்சாச்சு. இப்போ ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப் சீனி போட்டுக்கலாம். சீனி நல்லா கரையட்டும். கேசரி பவுடர் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. அடுப்பை பற்ற வச்சு இப்போ கடாயில் வைக்கலாம். கடாய் நல்லா சூடு வரட்டும். எண்ணெய் நல்லா சூடு வரட்டும். இப்போ நம்ம இதில் ஏலக்காய் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு வந்துட்டு இப்போ ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். நல்லா உப்புது. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம் இந்த மாதிரி. இது நாங்கள் மிதமான சூட்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். லேசான கம்பி பதம் வந்து ஆஃப் பண்ணிடுங்க.
இப்போ நம்ம இதில் போட்டுக்கலாம். இந்த பாவில் ரெண்டு மணி நேரம் கழித்து சாப்பிடலாம்.
சூப்பராக தேன் மிட்டாய் ரெடி ஆகிட்டு. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.